பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இவையெல்லாம் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் பேசுற மாரி செல்வராஜ் படங்கள். ஆனா இப்போ அவரோட புதிய படம் Bison ரிலீஸுக்கு முன்னாடியே சர்ச்சையா மாறிச்சிருக்கு. வாழை படத்துல ஒரு ஸ்கூல் டீச்சர் டான்ஸ் ஆடுற காட்சி, அது மாணவர்களுக்கு பாதிப்பு தரும், ஆசிரியரின் மரியாதையை குறைக்கும் காட்சி என்று பல பெற்றோர்களும் டீச்சர்களும் ஓபனா கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. மாணவர்கள் கூட மாரி செல்வராஜ் முன்னாடி சமூக பிரச்சனை பேசினார், இப்போ அந்த பாதையை விட்டு விலகிட்டாரு போல இருக்குன்னு சொல்றாங்க. பாய்காட் Bison hashtag trend செய்து வருகின்றனர். இது துருவ் Vikram கேரியர்லையில் பெருத்த அடியாக பார்க்கப்படுகிறது. ஆனா இதெல்லாம் மண்டைக்குள்ள ஏத்தாம அடுத்த அடிய தைரியமா எடுத்து வைக்கணும்ங்கிறது Kollywood வட்டாரம். எங்களை போன்ற சமூகத்தை மட்டும் இந்த சமுதாயம் நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க என பேசிய போன்ற பல வீடியோக்களை போட்டு சர்ச்சையை கிளப்பி வருகின்றனர். சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியம். மாணவர்கள் யூடியூப், இன்ஸ்டா, ஓடிடில எல்லாம் இதை கண்டு ரசிக்கிறாங்க. அதனால ஒரு காட்சி கூட ஒரு தலைமுறையின் சிந்தனையை மாற்றக்கூடும். மாரி செல்வராஜ் ஒரு திறமைசாலி, தப்பில்ல. ஆனா அந்த திறமையை எந்த திசையில பயன்படுத்துறாருன்னு தான் கேள்வி. சினிமா சமுதாயத்தை பிரதிபலிக்கலாம், ஆனா அதை சீர்கெடுக்க கூடாது. இந்த சர்ச்சை முடிஞ்சிடுமா, இல்ல Bison ரிலீஸுக்கு பின் இன்னும் பெரிய தாக்கமா மாறுமா?